ஹே வாட்ஸ் அப் நண்பர்களே, மீண்டும் ஒருமுறை வருக நண்பர்களே. இன்றைய கதை ஒரு பெண்ணை பற்றியது. தன் 18 வருட வாழ்க்கையில் வலியை அனுபவித்தவர், கனவில் கூட யாரும் உணர விரும்பாத, ஆனால் அவளுக்கு என்ன ஆனது? கதையின் தொடக்கத்தை அறியலாம். ஹாய் யுன் என்ற பெண்ணுடன் மிகவும் மகிழ்ச்சியான மற்றும் மிகவும் புத்திசாலி. ஆனால் அவள் வீட்டின் நிலைமைகள் நல்லதல்ல. ஏனென்றால் அவளுடைய தந்தையின் மரணத்திற்குப் பிறகு அவளுடன் அவளுடைய தாய் மட்டுமே இருக்கிறாள். ஆனால் அவள் ஆஸ்துமாவும் உள்ளது. அதனால் அவள் ஒவ்வொரு நாளும் செய்கிறாள் அவர்களுக்கு ஏதாவது அல்லது வேறு ஆன்லைனில் பார்ப்பதன் மூலம் அவளுக்கு உணவளிக்கிறாள். இதற்கிடையில் அவள் என்பதும் எங்களுக்கு தெரிய வருகிறது பேச முடியாது. அவள் அப்படி இல்லை, ஊமை. ஆனால் ஆம், எதிரில் இருப்பவர் அவள் சொல்வதை எளிதில் புரிந்து கொள்ள முடியாது. அதனால்தான் அவள் அவர்களுக்கு சைகை மொழியையும் கற்றுக் கொடுக்கிறது. அதனால் அவள் எங்கும் வெளியே சென்றால் அவள் தன் பார்வையை மக்களுக்கு விளக்க முடியும். இப்போது வீட்டில் பதற்றம் நிலவுகிறது. ஆனாலும் இருவரும் பரஸ்பரம் மகிழ்ச்சியாகவே இருக்கிறார்கள். அவளுடைய அம்மா ஒரு தொழிற்சாலையில் வேலை செய்கிறாள், தையலாடைகள் மற்றும் யுன் ஒரு ஓட்டலில் பணியாளராக இருக்கிறார். அம்மாவுக்கு பிடிக்காது அவள் இந்த வயதிலும் வேலை செய்கிறாள் என்று. அவளும் கடனை அடைத்து விட்டாள். ஆனால் அவள் ஏன் கடினமாக உழைக்கிறாள்? யுன் கூறுகிறார், நான் என் சொந்த மகிழ்ச்சிக்காக இதையெல்லாம் செய்கிறேன். யுனிடம் இருப்பது ஒரு நாள் நமக்கு தெரிய வருகிறது. பள்ளிக்குச் செல்வதை நிறுத்தினாள். அதனால் அவளது கட்டணத்திற்கான பணம் போய்விடாதே. பள்ளி உடையில் வீட்டை விட்டு வெளியே வருகிறாள். ஆனால் பின்னர் ஓட்டலுக்கு செல்கிறது மற்றும் வேலை செய்ய ஆரம்பிக்கிறது. ஒரு நாள் அவளுடைய பள்ளி தோழியும் அவளுடைய ஓட்டலுக்கு வருகிறாள். அவளிடம் மிக அழகாக நடந்து கொள்கிறான். மேலும் சில அரசு தேர்வு புத்தகங்களையும் கொடுக்கிறார். ஏனெனில் யுன் கனவு காண்கிறார். ஒரு நாள் IAS ஆனால் ஒரு முறை தேர்வு வழங்கப்பட்டது. ஆனால் அவளால் தெளிவுபடுத்த முடியவில்லை. ஆனால் இந்த முறை அவள் கடினமாக உழைத்து தேர்ச்சி பெறுவாள். இது அவளுடைய நம்பிக்கை. ஆனால் ஒருவேளை அவள் செய்கிறாள். அவளுடைய விதியில் என்ன எழுதப்பட்டுள்ளது என்று தெரியவில்லை. இப்போது ஒரு நாள் அவள் அம்மா வேலையில் இருக்கும்போது அவள் தற்செயலாக அவள் கையில் ஒரு ஊசி சிக்கியது. எப்பொழுது யான் இதை பற்றி அறிந்தாள். அவள் உடனடியாக எல்லாவற்றையும் விட்டுவிட்டு அழுது கொண்டே அவனிடம் செல்கிறான். அப்போதுதான் அவளுக்கு தெரிய வருகிறது, அங்கு பணிபுரியும் ஆச்சி என்ற நபர் அவரது தாயாருக்கு கட்டுக்கட்டியுள்ளார். இதற்காக அவள் அவருக்கு நன்றி சொல்லிவிட்டு தன் தாயுடன் வீட்டிற்கு வந்தாள். அங்கு இருவரும் இரவு வரை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்த நாள் அம்மாவை பார்க்கிறோம். யுன் மற்றும் அவரது புகைப்படங்களை பார்த்து மிகவும் புன்னகைக்கிறார். பின்னர் ஹச்சி அங்கு வந்து உங்கள் மகள் நிச்சயமாக உன்னிடம் சென்று விட்டாள் என்று கூறுகிறார். பின்னர் யூனின் தாய், அதாவது ஜூன் இல்லை என்று தன் சைகை மொழியில் சொல்கிறாள். அவள் தந்தையிடம் சென்றாள். அதை பார்த்து ஹாச்சி சிரித்தாள் என்று மனதில் நினைக்க ஆரம்பித்தான். கேட்கவில்லை அல்லது அவருக்கும் கொஞ்சம் அர்த்தம் இருக்கிறது. அதனால்தான் அவன் ஹியூன் முன் தனது மகளிடம் மிகவும் அழுக்கான வார்த்தைகளை பேசுகிறார். அவள் புரிந்து கொள்கிறாள், ஏனென்றால் அவளால் முடியும். அவன் மெல்ல கேட்க அவனும் அவள் உதடுகளிலிருந்து படித்தான். அவள் அவனுக்கு ஒரு பலமான அறை கொடுக்கிறாள். அவள் அவனை அறைகிறாள். அதன் காரணமாக அவரது கண்ணாடிகள் கீழே விழுந்தன. அவருடைய வார்த்தைகளில் இருந்து அவருக்கு ஒரு நோய் இருந்துள்ளது என்று தெரிய வருகிறது. அவளை பார்த்த நாள் முதல் யூன் மீது கெட்ட பார்வை.
அவன் கண்ணாடி எடுக்கச் சென்றபோது செய்தார். பின்னர் அவர் அவள் ஓட்டலுக்கும் செல்கிறாள். அங்கும் அவர் தனது கொடூரத்தை வெளிப்படுத்தினார். ஆனால் யுன் அவரை புறக்கணித்தார். அதன் பிறகு அவர் தனது வீட்டிற்கு வந்து அதிக அளவில் மது அருந்தியுள்ளார். ஆனால் இன்னும் யுனை பற்றிய எண்ணம் அவன் மனதிலிருந்து நீங்கவில்லை. தனக்குள் இருக்கும் பிசாசை அவன் தோற்கடிக்கிறான் மீண்டும் மீண்டும். அவர் என்னை வர தூண்டினார். மறுபுறம் யுனை பெற்றிருப்பதைக் காண்கிறோம். இன்று வேலையில் இருந்து வர தாமதம். அதனால்தான் முழு சாலை இன்று வெறிச்சோடி கிடக்கிறது. அங்கு யாரும் இல்லை என்று அவர் உணர்ந்தார். இதை பார்த்து கொஞ்சம் பயம். ஆனால் இன்னும் அவர் தொடர்ந்து முன்னேறினார். பின்னர் நாம் அவள் பின்னால் ஹச்சியை பார்க்கவும் தெரியவில்லை அவர் எங்கிருந்து வந்தார். முதலில் யுனுக்கு எதுவும் தெரியாது. ஆனால் பின்னர் அவளும் உணர்ந்தாள், யாரோ அவளை பின்தொடர்கிறார்கள். அதனால்தான் அவள் கொஞ்சம் வேகமாக நடக்க ஆரம்பித்தாள். ஆனால் இது நீண்ட காலமாக நடக்க முடியவில்லை என்பதால் திடீரென்று ஹச்சி வந்து அவனை பிடித்தான். அவர் எதிர்பார்த்ததையெல்லாம் செய்தார். நீண்ட ஆனால் இன்னும் உள்ளது. அவரது கண்களில் வெட்கம் இல்லை என்றால் என்று அவரிடம் கூறுகிறார். உனக்கு என்ன நடந்தாலும் இதை நீ யாரிடமாவது சொல்லு. உங்கள் தாய்க்கும் அதே நடக்கும். ஏனென்றால் அவள் என்னுடன் மட்டுமே வேலை செய்கிறாள். யாருக்கு தெரியும், அதன் பிறகு நான் அவளை கொல்லலாம். லேடியுன் தரையில் நிராதரவாக நின்று ஆச்சரியப்படுகிறாள். அவளுக்கு என்ன நடந்தது? அவளுக்கு எதுவும் புரியவில்லை. அப்போது ஹியூன் மேலே உள்ள மலைமுகட்டில் இருந்து கீழே வருவதை காட்டுகிறது. மகளை தேடி வருகிறார். ஏனெனில் அது ஏற்கனவே இரவு தாமதமாகிவிட்டது. அவள் இன்னும் வரவில்லை. ஆனால் பின்னர் சி அவர்களையும் பார்த்து தனது தீய அடிகளை நகர்த்தத் தொடங்குகிறார் அவர்களை நோக்கி. இப்போது யுன் இதையெல்லாம் பார்க்கத் தொடங்குகிறார்.
அதனால் அவள் எழுந்து நின்று செய்கிறாள். தன் தாய்க்கு மேலும் சிரமம் கொடுக்க விரும்பவில்லை. அவள் கல்லை எடுத்து அவள் தலையில் பலமாக அடித்தான். இந்த தாக்குதல் எப்போது ஆபத்தானது, அதனால் அவள் இறந்தாள் என்பது அவளுக்குத் தெரியும். அடுத்தது, ஒரு நாள் நாம் ஒரு எளிய ஓட்டல் பணியாளரை பார்க்கிறோம். யூன் காவல் நிலையத்தில் அமர்ந்திருக்கிறார். அவள் மீது கொலை குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ளது. அவள் என்பதற்கு எந்த ஆதாரமும் இல்லை. தற்காப்புக்காக செய்தார். ஹட்ச் எப்படியும் உயிருடன் இருந்திருப்பார். அவரிடமிருந்து போலீசார் உண்மையை வெளிக்கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் இப்போது அவர் இறந்துவிட்டார். அதனால்தான் எந்த ஆதாரமும் இல்லாமல் அவர் ஆயுதம், அதனால் அவர் மீது வழக்கு இருக்கும். யாருக்குத் தெரியும், எது நடந்தாலும் இருவரின் சம்மதத்துடன் தான் நடந்தது. பின்னர் யுன் எந்த பகையையும் செய்யவில்லை. தீ சட்டம் ஆதாரம் கோருகிறது. ஆனால் யானின் மார்பில் உள்ள காயத்தை அவள் எப்படி துடைப்பாள்? அது என்பது உலக மக்களின் வேலை என்று சொல்ல வேண்டும். ஆனால் இப்போது அவருடைய வாழ்க்கையே பாழாகிவிட்டது. என்ன செய்வது? அவனுடைய கனவு எல்லாம் ஒரே இரவில் நடந்தது. இதற்கிடையில் ஹியான் அங்கு வருகிறார். இதில் அவரது மகளுக்கு எந்த தவறும் இல்லை. ஏனென்றால் அந்த மனிதனைப் பற்றிய உண்மை அவளுக்கு முன்பே தெரியும். என்ன செய்வது? அவள் உதவியற்றவள். இப்போது அம்மா இருவரும் மகள் உதவியற்றவள். சிறிது நேரம் கழித்து மிகவும் அழுகிறாள். ஹியானின் வழக்கறிஞர் வந்து அவளிடம் சொல்கிறார்.
என்பதை இப்போது விளக்குகிறார். நீங்கள் சிறையில் கூட இருக்கலாம். அது நல்லது. நீங்கள் பெண்கள் பாதுகாப்பு அமைப்பில் சேருங்கள் மற்றும் உங்கள் உரிமைகளுக்காக போராடுங்கள். ஆனால் யுன் மறுக்கிறார். ஏனென்றால் அவள் அதை செய்யவில்லை. வெளியில் யாராவது வேண்டும், இதை பற்றி தெரியும். அடுத்த நாள் யூன் கைது செய்யப்படுகிறார். எந்த ஆதாரமும் இல்லாததால் அவர் கொலை வழக்கில் 5 ஆண்டுகள் சிறை தண்டனை. அதைக் கேட்டு அவனது தாய்க்கு பைத்தியம் பிடித்தது. முழு நீதிமன்றத்தின் முன் கைகளையும் கால்களையும் மடித்துக் கொள்கிறாள். தன் மகளின் தவறு இல்லை என்று அவனிடம் கெஞ்சுகிறான். அவள் அப்பாவி, ஆனால் யாரும் இல்லை கேட்கிறான். அவனுடைய மகள் அவனிடமிருந்து பிரிந்துவிட்டாள். மேலும் இது அவர்கள் இருவரின் வாழ்விலும் முதல் முறையாக இருக்கும். அவர்கள் பல ஆண்டுகள் செலவிடுவார்கள் என்று தவிர, இது மரம் என்றால் இதுதான் அவரது வேர்கள் உள்ளன. ஆனால் இப்போது அந்த மரம் கூடும் கவிழ்ந்துவிடும். அவள் செல்லுக்குச் சென்றதும் யுனான் அங்கு இன்னும் 5 பெண்களை பார்க்கிறார். அவளுடன் இருங்கள். ஆனால் அவள் தற்செயலாக அவர்களில் ஒன்றை லேசாக தொடுகிறார். அது அவளை ஆக்குகிறது. அவன் மீது கோபம் கொண்டு அவள் அவனை மிகவும் அடிக்கிறாள். பயன்படுத்த வேண்டும், வெளியே இல்லை. இதன் காரணமாக அதிகாரி பெறுகிறார். அவர் மீது கோபம் கொண்டு அமைதியாக இருக்கும்படி கேட்கிறார். இப்பொழுது மீண்டும் ஒரு இருண்ட இரவு வருகிறது. இங்கு வந்ததில் இருந்து சரியாக தூங்கவே இல்லை. அதனால்தான் அவன் ஒரு மூலையில் அமைதியாக அமர்ந்திருப்பதைக் கண்டு அக்கா அவனிடம் வந்து சொன்னாள், நான் 5 பேரை கொன்றேன் என்பது உங்களுக்கு தெரியும், ஆனால் யாரும் இல்லை. இதை கேட்டேன். எனக்கு ஒரே ஒரு மகன் மட்டுமே இருந்தான், புத்திசாலி. ஆனால் ஒரு நாள் அவர் மேலே செல்வந்தர் குடிபோதையில் தனது காரை மோதியதன் காரணமாக அவர் கொல்லப்பட்டார். ஆனால் ஒரு இரவு நான் அவரது முழு வீட்டையும் எரித்தார். தூங்கிக் கொண்டிருந்த குடும்பம் முழுவதும் தீயில் கருகி இறந்தது. இதைக் கேட்ட யூன் ஆச்சரியத்துடன் அவரை பார்க்கத் தொடங்குகிறார். ஒரு யோசனை இருக்கிறது அவள் மனதில். நீங்கள் எத்தனை வருடங்களாக இருக்கிறீர்கள் என்பதுதான் கேள்வி தண்டனை. ஆனால் அவள் கேட்கவில்லை. ஆனால் சகோதரி புரிந்து கொண்டு, மகனே, எனக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. எனது மரண தண்டனை தேதி சில நாட்களுக்குப் பிறகு அது. அதனால் என்னுடைய ஒன்றை எப்போதும் நினைவில் வையுங்கள். உங்களுக்குள் என்ன இருக்கிறது? மூலம் பகிரவும் அவருக்கு ஒரு கடிதம் எழுதுதல் அல்லது அதை வேறு ஒருவரிடம் சொல்லியில்லையெனில் ஒரு நாள் நீயே மூச்சு திணறி மரணமடைவாய். அவன் வார்த்தைகளை மிகக் கேட்டான் கவனமாக. பின்னர் தனது தாய்க்கு ஒரு கடிதம் எழுதினார். அம்மா, நான் இங்கே நன்றாக இருக்கிறேன் என்று எழுதினார். அங்கு இந்த இடத்தில் நல்ல மனிதர்கள் எல்லோரும் என்னுடன் வாழ்கிறார்கள். இருந்து அன்று முதல் யுன் அந்த இடத்திற்கு தன்னை சரிப்படுத்திக் கொள்ள ஆரம்பித்தாள். அவள் அவளது செல்லில் இருந்தவர்களிடமும் சில நாட்கள் பேச ஆரம்பித்தாள். இப்படி கடந்து ஒரு மதியம் சிறைக்கு வெளியே யுனின் அம்மா வருகிறார். இன்று அவளுக்கு ஒரு கிடைத்தது பல மாதங்களுக்கு பிறகு தன் மகளை சந்திக்கும் வாய்ப்பு. அதனால்தான் அவளுக்கு பிடித்த உணவை அவள் கொண்டு வருகிறாள். ஆனால் சிறை மக்கள் அவளை உள்ளே அழைத்துச் செல்ல முடியாது என்று கூறினார். அதனால் அவள் அதை அங்கேயே விட்டுவிட வேண்டும். அதன் பின் உள்ளே சென்று சொல்ல ஆரம்பித்தாள். கண்ணாடியின் மறுபுறத்தில் இருக்கும் மகளுக்கு ஒரே மூச்சில் அனைத்தையும்.
யுன் பார்க்க மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது என்று அவள் அம்மா பேச முயல்கிறாள். அவள் கற்பித்ததை நடைமுறைப்படுத்துகிறாள். இப்போது இருவரும் நீண்ட நேரம் சிரித்து பேசிக் கொண்டனர். ஆனால் இறுதியில் மனம் உடைந்து போவதில்லை. தன் இளம் மகளை பார்த்து ஒரு தவறான குற்றத்திற்காக கம்பிகளுக்கு பின்னால் நின்று அவள் இதயம் வெடித்தது போல் இருந்தது. ஆரம்பித்தாள், சத்தமாக அழுகிறாள், அவளுடைய தாயைப் போல. நிலைமையைக் கண்டு யுன் தன்னையும் தடுக்க முடியவில்லை. இப்போது நேரம் முடிந்துவிட்டது. அவள் போக வேண்டும். அதனால் அங்கிருந்து அவனிடம் விடைபெறுகிறாள். இப்போது அடுத்த நாள் அனைவரும் எழுந்தான். ஆனால் யூன் இன்னும் தூங்கிக் கொண்டிருந்தான். இப்போது கேட்டால் அவள்தான் என்று தெரிய வருகிறது. அவள் உடம்பு.